அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து சீனிக் எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியா லிமிடெட். இந்த கம்பெனி 1995இல் மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க garment manufacturing and renting of immovable property, இதுதான் இவங்களோட மெயின் பிஸ்னஸ் எடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி 1995லேருந்து இவங்க வந்து ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணது என்னென்னு பார்த்தோம்னா knitted fabric, dyeing machine, fabric printing, denim jean, denim narrow fitting jean, denim stretchable fitting jean, T-shirt, denim jacket, men's garment. இதைத்தான் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியாவிலையும் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதை இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டையிங் சர்வீஸ் அண்ட் பிரிண்டிங் சர்வீஸஸையும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனி வந்து 2022இல் வந்து இவங்க கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இவங்களோட பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறாங்க. எப்படின்னா property leasing and hostel business இந்த மாதிரி இதில் நுழையிறாங்க. ஏன்னா வந்து கார்மெண்ட் சைடு வந்து அவங்க பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணதால இந்த பிஸ்னஸில் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இதில் வந்து இவங்களோட ரெவன்யூ எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்ட் இன்கமாக வந்து 97% இவங்களுக்கு வருது. லாட்ஜிங் அண்ட் போர்டிங் சார்ஜஸ் பார்த்தோன்னா ஒரு 3% இதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருது. ஸோ இதுதான் இவங்களோட ரெவன்யூ. அடுத்து நம்ம இந்த சீனிக் எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியா லிமிடெட் கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 471 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 1406 ரூபாய் இருக்குது. 52 வாரம் ஹை ப்ரைஸ் 1432 ரூபாய் இருக்குது. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 77 ரூபாய் 20 காசாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ 54.5 இருக்குது. புக் வேல்யூ 222, டிவிடெண்ட் ஈல்டு 1.05% இருக்குது. இந்த பங்கோட ஆர்ஓசிஇ 11.1% இருக்குது. ஆர்ஓஇ 6.04% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10, இபிஎஸ் 25.8 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 42.8, இன்ட்ரென்சிக் வேல்யூ 214. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 23.2 கோடி கடன் இருக்குது. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 64.5% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 0, டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 0. பாக்கி எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 35% பப்ளிக் கிட்ட தான் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸாக பார்த்தோம்னா 1432, ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 5 ரூபாய் இருக்குது. அடுத்து நாம இந்த கம்பெனியோட பேர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்கிறது பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், ரெண்டாவது வேதாந்த் பேசன்ஸ் லிமிடெட், மூணாவது கேபிஆர் மில் லிமிடெட், நாலாவது கோகால்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், அஞ்சாவது பேரல் குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், ஆறாவது கிட்டெக்ஸ் கார்மெண்ட்ஸ் லிமிடெட், ஏழாவது கேவல் கிர் கிளாத்திங் லிமிடெட், எட்டாவது சீனிக் எக்ஸ்போர்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த சீனிக் எக்ஸ்போர்ட்ஸ் லிமிடெடோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 எப்படி பார்த்தோம்னா இந்த கம்பெனிக்கு சேல்ஸு, எக்ஸ்பென்சஸ் இந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க எக்ஸ்பென்சஸ் 0.17 கோடியாக இருக்குது.
இந்த கம்பெனியோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -0.17 கோடியாக இருக்குது. ஏன்னா செலவு மட்டும் தான் இருக்குது, சேல்ஸ் எதுவும் ஆகலை. அதர் இன்கம்னு பார்த்தோம்னா ஒரு 6.48 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 0.34 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 0.03 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 5.94 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 27.78% இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 4.28 கோடியாக இருக்குது. இபிஎஸ் பார்த்தோம்னா 12.78 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனிக்கு ஏன் சேல்ஸ் இல்லை, பிஸ்னஸ் இல்லைன்னு பார்த்தோம்னா இவங்க வந்து கார்மெண்ட் பிஸ்னஸை 2022 ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தோம்னாக்க இந்த ஹாஸ்டல் அண்டு லாட்ஜிங் அதுலேருந்து வர ரெவன்யூ மட்டும்தான் இவங்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டல் ப்ராப்பர்ட்டிலேருந்து வர ரெவன்யூ மட்டும்தான் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வழியாக வந்து சேல்ஸ் எதுவும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதாவது year on year profit and loss பார்ப்போம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 0, எக்ஸ்பென்சஸ் 2.67 கோடி, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -2.67 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 0, அதர் இன்கம் பார்த்தோம்னா 5.42 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 1.70 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 0.21 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ்னு பார்த்தோம்னா 0.84 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 33.33% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா ஒரு 57 லட்சம் வந்து இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 1.70 இருக்குது. ஸோ இந்த கம்பெனி இப்போ வரப்போகிற வருஷத்தில் எந்த அளவுக்கு உங்களோட பிஸ்னஸ் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுக்கு அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 16.68 கோடி வரதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா இவங்களோட கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தோன்னா 1.63 கோடியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோன்னா 0.18 இருக்கும், 0.18 கோடியாக இருக்கும். ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 12.05 கோடியாக இருக்கிறதுன்னு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு ஒரு 8.65 கோடி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான். நெட் ப்ராஃபிட் வந்து 8.65 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 3.35 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 71 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் 23.16 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 19.55 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 117.06 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் 74.41 கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி பார்த்தோம்னா 0, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 29.53 கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ் 13.12 கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்ஸ் 117.06 கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். இந்த கம்பெனிக்கு கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 0.03 கோடியாக இருக்குது. அதாவது ஒரு 3 லட்சம் மட்டும்தான் இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோவாக இருக்குது. கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா cash from operating activity -1.64 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி 2.79 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி -1.11 கோடியாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 0.03 கோடியாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது இன்வெஸ்டர் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட 64.54% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 35.46% இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா 2134 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ இந்த கம்பெனியில் எஃப்ஐஎஸ் யாரும் இன்வெஸ்ட் பண்ணல, டிஐஎஸ் யாரும் இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ இந்த கம்பெனி பப்ளிக் மற்றும் ப்ரொமோட்டர்ஸ் மட்டும்தான் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த கம்பெனி 2024 ஆல்ரெடி 2 முறை டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ மூணாவது முறையாக டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூன் 21, 2024 அன்னைக்கு பார்த்தோம்னா இன்டர்மிட் டிவிடெண்டாக வந்து ₹1 கொடுத்துருக்காங்க. அடுத்து அக்டோபர் 31, 2024 அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ₹15 டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ டிசம்பர் 13, 2024 அன்னைக்கு பார்த்தோம்னா ₹1 டிவிடெண்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ₹17 டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து டிவிடெண்ட் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஆனால் முத முறையாக இந்த வருஷத்துல மட்டும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிட்டு ஸோ இன்னைக்கு வந்து குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஒரு 3 வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். 3 வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட்டில் டிசம்பர் 2021 அப்போ பார்த்தோம்னா 19 ரூபா 70 காசு விற்றுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெருசாக சேஞ்சஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 20 ரூபா 25 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் ஏறிட்டு கீழே வந்து ஒரு 10 ரூபா ரேஞ்சிலே வந்து சுற்றிட்டு கிடந்திருக்குது கிட்டத்தட்ட 2 வருஷமாக. 2023 ஆகஸ்ட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ஜூனுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 10 ரூபாய்க்கு மேலே போயிட்டு ஆகஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 10 ரூபா 11 ரூபா 12 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆகஸ்ட்டுக்கு மேலே செப்டம்பருக்கு அப்புறம் என்ன வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சது. செப்டம்பர் 2023க்கு மேலே பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சது. இங்கே வந்து எங்கே நிற்கிது? 24 மே 2024 அன்றைக்கி பார்த்தோம்னா 771 ருபீஸ்க்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் சின்ன ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு மீண்டும் என்ன ஆயிடுச்சுன்னா ஏற ஆரம்பிச்சிட்டு 2024 அக்டோபரில் பார்த்தோம்னா 1432 ரூபா ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிவிட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமாக ஆரம்பிச்சிருக்கு. இறங்க ஆரம்பிச்சு இப்போ மீண்டும் என்னாச்சு, இப்போ ஏறிட்டு இப்போ 1425 ரூபாயில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 மாதம் கணக்கு வச்சுட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 2023 ஆகஸ்ட்லேருந்து இப்போ 2024 டிசம்பர் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு 15 மாதம் கணக்கு வருது. இந்த 15 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000% வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு இந்த பங்கு. ஸோ இந்த மாதிரி பங்குல வந்து யாராவது வாங்கி வச்சுட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பணத்தை வந்து எப்படி மல்டி பேக்கர் ஆகுறதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சில நல்ல ஒரு உதாரணமான ஒரு கம்பெனி. இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டிசம்பர் 2023 லாஸ்ட்டு போன வருஷத்தோட டிசம்பர்லேருந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா 77 ரூபாய் 24 காசு விற்றுருக்கு. அதுலேருந்து நம்ம பார்த்தாலே கிட்டத்தட்ட 77 ரூபாயிலேருந்து மே மாதத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 1000% ப்ராஃபிட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க 1425 ரீச் ஆகிட்டு இப்போ மீண்டும் வந்து சின்ன இறக்கத்தை கொடுத்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனி 2023 டிசம்பரில் பார்த்தோம்னா 77 ரூபாய் 24 காசுல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சு ஜனவரி 2024 பார்த்தோம்னா 120 ரூபா ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் ஸ்லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சுது. ஏற ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க 24 மே 2024 அன்னைக்கு பார்த்தோம்னா 771 ரூபா 30 காசுல இருந்திருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பிரேக் அவுட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கத்திலே இருந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் போனது திடீர்னு பார்த்தோம்னா 915 ரூபா வரைக்கும் 2024 ஜூலையில் பார்த்தோம்னா 915 ரூபா வரைக்கும் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆகஸ்ட் 2024 பார்த்தோம்னா 1425 ரூபா வரைக்கும் போயிட்டு ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றத்துலேயே போயிட்டு இப்போ தான் வந்து நவம்பர் 2024 வந்து பார்த்தோம்னா 1200 ரூபா ரீச் பண்ணிட்டு இப்போ மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனியில் இப்போ வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாக்ஸை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்ம பணம் வந்து கண்டிப்பாக மல்டி பேக்கர் ஆகும். பட் ஆனால் இந்த கம்பெனியில் நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் ட்ரை பண்ணலை. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் இப்போ பண்ணாதீங்க, ஆல் டைம் ஹை ப்ரைஸில் இருக்குது. யாராவது பண்ணி பணத்தை உள்ள மட்டும் லாக் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி கம்மியான ரேட்டில் ஒரு சீப்பான ஸ்டாக்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு லாங் லைஃப்பில் வெயிட் பண்ணோம், ஒரு கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் வெயிட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பெரிய பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்குகளை வாங்கணும்னா நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பங்குல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத முடிவெடுக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்களும் உங்கள் சொந்த முயற்சியில் ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமான்றதை முடிவெடுத்துட்டு பண்ணணும். ஸோ ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம பணத்தை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் இது மாதிரி நிறையா ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.